Hello viewers, Pandian store new promo. மீனாவுடைய அப்பாவை பார்க்கறதுக்காக பாண்டியனுடைய குடும்பம்லாம் போகிறாங்க. அங்கே மீனாவுடைய அப்பா நிலைமையை பார்த்து ரொம்ப கவலைப்படுறாங்க. அமௌண்ட்டும் கட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உடனே பாண்டியன் வந்து அவங்க கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் போட்டு அந்த இடத்துல ஹாஸ்பிட்டலையுமே கட்டிடுறாங்க. கட்டிட்டு ட்ரீட்மெண்ட்டுமே முடியுது. மீனாவுடைய அப்பாவும் சரி அவங்களுடைய அம்மாவுமே சரி பாண்டியனுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறாங்க. நீங்கள் மட்டும் இவ்வளோ பெரிய உதவி செய்யாத இருந்தால் என்னுடைய அப்பாவுடைய நிலைமை என்ன ஆயிருக்குன்னே தெரியாது அப்படின்ட்டு மீனா வந்து ரொம்பவே நன்றி சொல்கிறாங்க. மீனா என்னம்மா சொல்லிட்டு இருக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா, நம்ம எல்லா குடும்பமாக ஒன்றா இருக்கோம் சரியா, அப்படி இருக்கும்போது உன் அப்பாவுக்கு எதுனா ஒன்று ஆனால் நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருப்போம் சொல்லு, நீ ஏம்மா அப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கன்றாங்க. அப்போ ஜனார்த்தனன் ரொம்பவே நன்றி, ஏன்னா உங்களை ரொம்ப நான் அசிங்கப்படுத்திருக்கேன், எத்தனையோ விதத்தில் உங்களை நான் காயப்படுத்திருக்கேன், அதனால் அதெல்லாம் பெருசாக யோசிக்காத, எனக்கு ஒன்று ஒன்று நீங்கள் இப்படி வந்து உதவி செஞ்சுருக்கீங்க, அதை நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறமா ரொம்பவே நன்றியும் கூட சொல்கிறாங்க. நீங்கள் மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக நான் இந்த இடத்துல இருந்திருக்க மாட்டேன், உசுரோடு இருந்திருக்க மாட்டேன் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ஜனார்த்தனன் நன்றி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க. ட்ரீட்மெண்ட்டுக்கு பணத்தெல்லாம் கட்டிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வராங்க. மீனா வந்து அப்பா கூட 2 நாள் இருந்துட்டு வரேன்னு சொல்கிறாங்க. சரி ஓகேன்னு வாங்க. மீனாவுடைய அப்பாவுமே வந்து மனசார மீனாவை வந்து கூப்பிடுறாங்க. இவங்க பணம் கட்டுறதே இதெல்லாம் சுகன்யா பார்த்துட்டு இதுக்கு மட்டும் பணம் தேவைப்படுதா, ஃபஸ்ட்டு வந்து இந்த மாமா கிட்ட வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா முடிவு எடுக்கிறாங்க. சுகன்யா மறுபடியும் என்ன பிரச்சனையை உருவாக்க போகிறாங்கன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.